வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthony Alappa. நீங்க சொல்லுங்க உங்க அன்பு மனைவியின் அழகான சமையல்.
அன்பு மனைவி, இதெல்லாம் அன்பு மனைவி.
என் பேர் அன்புள்ள சுமித்ரா.
இப்போ வந்துக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதை கேட்டு அப்படி நடுங்கிருவீங்க.
சொல்லுங்க பஸ், நான் நடுங்கிறேன். நான் பார்ப்போம்.
நீ நடுங்கிறதுக்கு இவ்வளோ இதெல்லாம் என்ன பதறல என்ன சொன்னா போனா
கையில அருவா இருக்குடி.
இது அருவா மனடி, அருவா மன.
அருவா கட்டை வச்சா அருவா மனம், கட்டை இல்லைன்னா அருவா முடிஞ்சுச்சு.
சரி, இப்போ வந்துக்கிட்டு எத்தனை வகையான மீன்களை சுமித்ரா சமைக்க போறா ஒரே சமையல்ல? நிறைய பேர் யோசிப்பீங்க, பாறை குழம்புக்கு வெலை மீன் பொரிக்க, மாவுளா குழம்புக்கு நகர மீன் பொரிக்க, இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படி அதாவதுக்கு பிரித்து வாங்கிருக்கேன். எனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி இது மூணையும் குழம்பு வச்சா எப்படி இருக்குன்றது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எனக்கு ஒரு ஆசை. அதே மாதிரி இப்படி எல்லா மீன்களையும் மிக்ஸ் பண்ணி குழம்பு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய பேரோட ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு. ஆனால் சூப்பராக இருக்கும். நாங்கள் நிறைய தடவை சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு என்னென்ன மீன் அவங்க குழம்பு வைக்க போகிறான்னு இங்கே வா. கிளி மீன் ஃபர்ஸ்ட்டு, பொன்னாம்பாறை,
மஞ்சப்பாறை,
மஞ்சப்பாறை, வெலை மீன், ஓரியா வெலை மீன், ஊளி மீன், மாவுளான்னு சொல்லுவோம் அது.
இன்னொன்று அயில கிடக்கு, கும்பல கிடக்கு.
இவ்வளோ மீனையும் அயிலங்க சரியா கண்ணு தெரியா இந்தா அயில ஒன்று கும்பலான்னு சொல்லுவோம் நம்ம. இவ்வளோ மீனையும் ஒரே சமையலில் சமைக்க போகிற சுமி, இதை எதை பொறிக்கணும் எதை குழம்பு வைக்க போகிற?
மொத்தமாக வெட்டுறோம், தலையிலையா எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து குழம்பு வைக்கிறோம். நல்லா நடு நொறுக்கா எடுத்து பொரிக்கிறோம். அப்படித்தான்
அப்போ மொத்தமாக கலப்படம் பண்ணி இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம், கலப்படம் பண்ணி பொறிக்க போகிறோம்.
பொரி.
இன்னைக்கு கலப்படமான குழம்பு, கலப்படமான பொரியல்.
அந்த கலப்படமும் கிடையாது,
அப்போ
கலப்படம் தான் இல்லை.
கலப்படம்னா கலக்கிறது தான் கலப்படம். கண்டா அஞ்சாறு கை வலிக்குன்னு சொன்ன
நீங்கள் என்ன இன்னொரு அருவாமனை எடுத்தாங்களே?
எங்களுக்கு
இல்லை, அது ஒன்று தான் இருக்குது.
அதாவது ஆய வேண்டாம்னு சொல்கிறது தான் அப்படி சொல்கிறாங்க.
அவன் புரிஞ்சுக்கிட்டான். நீங்கள்லாம் அஞ்சா என் மனுஷன் சாப்பிட முடியுங்க. மீன் தானேன்னு சொல்லிட்டு கண்ட வாக்கில் வெட்டி போடக்கூடாது. அதையும் அழகா அஞ்சு அழகா வெட்டணும். பார்க்கும்போதே மீன் அழகா இருக்கு. இது அப்படியே முழுசா பொரிச்சா ஒரு ஆள் சாப்பிடலாம். ஆனால் சண்டை வந்துடும் உங்க வீட்டில். அதனால இப்படி ரெண்டா வெட்டி போட்டுருங்க.
நீ இதுல இருந்து எடிட் பண்ணலாம், எதுக்கு தேவையில்லாத வந்தாலும் சரி, எங்க எடுத்துடலாம்.
இந்த டைம் வரவே இல்லை.
எங்க எடுத்துடலாம்.
நடந்து வர்றது.
ஸ்டாப் பண்ணி போய்க்கலாம்.
சரி, ப்ளீஸ் பண்ணுமா?
க்ளோஸ் பண்ணிட்டு வீடியோ ஓட விடலாம்.
அப்படி.
இல்லைன்னா வீடியோ ஓட விட்டுறலாம். நீங்கள் போட்டு நீங்கள் வீடியோ அனுப்பிக்கலாம். ஒன்றே சொல்லவா, நீங்கள் ஆடியோ ஃபஸ்ட்டு எடுத்து எனக்கு ஐடியாவே வராது. எடிட்டிங்
இது அப்படியே செகண்ட் பார்ட் மட்டும் உள்ள கூட்டு போய் ஏதாவது கிழிக்கிற மாதிரி.
இல்லை இல்லை, மட்டன் பிரியாணி சொல்லல. ஏன் எப்படி பேசணும்? இதில் பேசணும்டா. என்னடா
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. கல்லுப்பு போட்டு மீனை உலசி கழுவிக்கணும்.
எங்க ஓடும் போது பாருங்க
இது பின்னாடி ஓடி வந்துருக்கலாம். என்ன சூப்பராக இருக்கும்.
ம் இது சாப்பிட்டு இவ்வளோ நேரம் இன்னும் இருக்கா?
சரியா? மீனெல்லாம் ஆஞ்சு சூப்பராக கொண்டு வந்துட்டோம்.
கிளைமேக்ஸ் வந்துக்கிட்டே என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கூட்ட போகிறோம். இது பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, அந்த முழு முழு மீனுகள் அப்புறம் நல்ல துண்டுகளாக எடுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன்.
கிளைமேக்ஸ் எனக்கு என்னன்னா என்ன
குழம்புக்கு வந்து அந்த மாவுளா இது இந்த மாதிரி தான் வரும். அதனால் அப்படியே தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் குழம்பு கூட்ட போகிறேன்.
ஏன் அத்தை பாக்ஸ் போடணும்.
அரைச்ச தேங்காய்,
ஹலோ ஹலோ
அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி தேவையான அளவுக்கு போட்டுக்குருவோம். நம்ம நிறைய குழம்பு தான் வைக்க போகிறோம். அதனால் பழம் போட்டேன். இப்போ புளியை ஊற வச்சுருக்கேன்.
Anthonyin Alapparaigal முதல் தரம் வாய்ந்த மீன்களை கருவாடு செய்து சுத்தமாகவும் சுவையாகவும் உங்களுக்காக வழங்கும் மீனவன் கருவாடு ஷாப். போட்டுற ஓகே தெரியுமா? லெட்ரு
ரோட்டை மீன் தெரியாது முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். இதுதான் நம்ம எப்பயுமே நம்ம ஊர் சைடு பாரம்பரியமாக குழம்பு கூட்டுற அதே ஸ்டைலு.
சிரிச்சுக்கிட்டே இருக்குமா எனக்கு திருப்பி இந்த இருக்குல்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்கு உனக்கு மேட்ச்
தக்காளியை பிசைஞ்சு விட்டுக்கிடலாம்.
தென் குழம்பு கூட்டியாச்சு, அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். அடியை முடிச்சிருவோம். ஒரு 2-3 விரவு எடுத்துள்ள ஓடுவோம். குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு மசாலாலாம் அரைச்சி வச்சுருவோம். குழம்புக்கு ஊட்டி அடுப்பில் ஓட்டுட்டோம். இப்போ மீன் பொரிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பொரியல் மசாலா பொடி. ஒருத்தவங்க அன்றைக்கி கமெண்டில் கேட்டிருக்காங்க, என்ன கலர் அது சாயப்பொடியான்னு சொல்லிட்டு. வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ஒரு சாயம் கூட இருக்குது. எல்லாமே மிளகா பொடியோட கலர் தான் இது. அதனால் சாயம் கிடையாது. மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. சாயம்லாம் போட்டு சாப்பிட்றது எவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லைல்ல. கடையில் சாயம் போட்டு விற்கிற பொடியை வாங்கி நம்ம பேசாமல் சாப்பிட்ருவோம். ஏன் பாருங்க, நல்லா மசாலா பொடி போட்டு அப்படியே விரைய வச்சாச்சு. அப்படியே குழம்பு தாளிக்கிற வரை இது உப்பு உரப்பெல்லாம் இறங்கி பொரித்து சாப்பிட்டோம்னா தேனாட்டம் இருக்கும். குழம்புக்கு வச்சுட்டு ரெடி. திறந்து பக்கமே சொல்கிறேன்னா ஏன்னா குழம்பு மனம் கம்ம கம்மனு குடிக்கான். மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன், கம்மியாக. சீ சீ நீ ஐயோ தப்பாக பண்ணாது வேற. பாருங்க, குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. ஏன் சொல்கிறேன்னா அந்த பார்த்தீங்கன்னா பால் ஆடை மாதிரி அப்படியே அந்த மசாலா கலர் வந்து தனியாக பிரிஞ்சு அந்த மாதிரி வந்துச்சுன்னா குழம்பு காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படியே இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம். பொரிக்கும் சட்டி அடுப்புக்குள்ள விடுமோ? அல்ல பொரிக்கும் சட்டி தான். சட்டி காஞ்சிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
ஆனா இங்க
வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாகணும். நல்லா எப்படின்னா கருவியும் கருவாமல் இருக்கணும். அப்போதான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை போடுங்க. அவ்வளோதான். இதுக்குள்ள நான் அடுப்புக்குள்ளே நம்ம கையை விட்டுருந்தீங்களேன் கட்டி எதை தாளிச்சே தப்பாக போச்சுடாங்க அந்த மாதிரி தான் இருக்கு. என்னடா அதுக்குள்ள அங்கே போயிட்டு சொல்லுங்க. தாளிச்சாச்சு, ஊற்றிடலாம்.
கம்மன்னு இருக்கு. அப்படியே மூடிடணும். வாசனை வெளியே போச்சு, டேஸ்ட் இருக்காது. அப்படியே மூடிடணும். மீன் பொரிக்க போகிறோம். கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் பொரிக்க போகிறோம். சலகை விரவி மீன் எப்படி இருக்கு போடுவோமா? நீங்கள் போய் குச்சி பார்த்தாங்கன்னா கலந்து வந்துடும். இதுதான் 90s கிட்ஸோட ஃப்ரைட் ரைஸ். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது.
சரி,
விரவு வரைக்கும் இருப்பீங்க, அந்த காலத்துல விரவு இருக்கும்.
எதை போட்டுங்க? ஒன்றும் இல்லையா?
எதை போடுங்க?
என்னது? அன்னைக்கு ஏற்கனவே மட்டும் ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருந்தால தூக்கிட்டு வந்தோம்ல, அது சொல்கிறா.
இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு மீன் குடிச்சிட்டியே.
இப்போ வந்து நம்ம தோசைக்கல்ல பெரட்டி சாப்பிட்ருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன கொலஸ்ட்ரால் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அது கருகுனது உடம்புக்கு கெடுதின்னு தெரியும்.
எப்பயாவது தான்.
ஆனால் இது நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மாவுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருப்போம். தோசைக்கல்ல மீன் எடுத்து முடிய சோத்தள்ளி போட்டு விரவித்தாங்கம்மான்னு சொல்லி கேட்போம். பாட்டிலே எடுத்துங்கிறது. அதாவது ரைஸுன்றது குறுகிய காலத்தில் வந்ததுதான். அதுக்கு முன்னே நாங்கள் அந்த கால ரைஸுன்றதை இதை தான் சொல்லுவோம்.
Fried rice
fried rice ரைஸ்னாலே இதான் ரைஸ் தானே, ஃப்ரைட் ரைஸ். அதுக்கு இதுக்கு சண்டை போடுவோம் தெரியுமா இல்லையா?
பொரிச்சோம். தோசைக்கல்ல ஓட்டு,
நான் என் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் 4 பேர் சண்டை போடுவோம்.
சியான்ராமா அரிசினா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. போய் எடுத்துட்டு வா. வாளியில
தோசைக்கல்ல தோசைக்கல்ல பொரிக்கிறோம்லாமா?
வறுத்த சோறு போதுமா? பொறுத்த சோறு.
பொரிச்ச மீன் சோறு,
பொரிச்ச சோறு.
மீன் பொரிச்ச சோறு.
கண்ணு
குழம்பு சோறு சாப்பிடலையா?
குழம்பு ஊத்தலா?
அடுத்து சோறா?
அடுத்த சுட்டு தான் குழம்பு. அவசரப்பட்டா இழுத்துரும்.
எங்க இழுங்க பாப்போம். ஏ தங்கப்பில
நீ சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க. மச்சான் அத்தாய் கேமராமேன்.
யா.
கொழுந்தியா வச்ச குழம்புல மெய் மறந்துட்டாங்க.
ம், சிந்தனை எங்கேயோ இருக்கு.
சாப்பாட்டில் இருக்கணும் கவனம். அப்போதுதான் அந்த சாப்பாடு ருசியாக இருக்கா ருசியாக இல்லையான்னு தெரியும்.
உண்மைதான்.
கொதிக்குதப்பா.
கொதிக்கலையாக்கும் குழம்பு கொதிக்காம.
குழம்பு அருமையா இருக்கு. கிளிமீன்.
கிழிக்கவா சுமித்ரா? ரெண்டு வார்த்தை கிழிச்சு விடு.
நான் மீனை தான் கிளிமீன் சொன்னேன், அது கிழிச்சா பரவாயில்ல.
அது கிழிக்காத, செத்த பின்னாடி எப்படி கிழிக்கும்?
அப்புறம் தான்
அதுக்கு பதிலாக நாங்கள் கிழிச்சோம்.
இந்த ரம்மி விளாட்றாங்க நம்ம அந்த கேமை.
கிளியறதுக்கு உயிர் தேவையில்லை. இப்போ ட்ரெஸ்ஸுக்கு உயிரா இருக்கு கிளியுதுல.
வந்து இந்த ரம்மி விளாட்றாங்கல்ல கேமு, அதை கலாச்சி வீடியோ போடணும்.
ஆண்டவரே, கதவை திறந்து வையும் ஐயா.
ஆ எல்லாம் ஆகுனா ஒரு ஒரு நகை வாங்கிட்டு இவ்வளோ நகை வாங்க காசு எப்படி வந்து நினைக்கல ராஜா கேம்.
அப்படி சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள ஆளுக்கு சொல்லணும்.
அவ்வளோ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். குழம்பு செம்மையா இருக்கு.
என்னால முடியல, நான் செத்துறேன் போல இருக்கு.
பொழைச்சு போ, பொழைச்சு போ.
மணி எத்தனை தெரியுமா?
இந்தா ஜஸ்கிலின்னு புருஷன் எச்சி சோறு சாப்பிடணும்ல. இந்தா
ஒரு நாள் பொண்டாட்டி வச்சு சொல்ற போங்க.
இந்தா சாப்பிடு.
டைமிங்டா, அங்க சிரிக்குதுடா என்னமோ.
இந்த வீடு இதுக்கு மேல பொறுமை தாங்க முடியாது. மக்கள் வந்து பசியில அலமோத ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள இந்த ஒருத்தி போட்டு திங்க ஆரம்பிச்சிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.